தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் மேற்கு மண்டலத்தில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரில் பொதுமக்களின் கோரிக்கைகளை விரைந்து முடிக்கும் வகையில் ஒவ்வொரு மண்டலத்தில் வாரந்தோறும் மண்டலம் வாரியாக கோரிக்கைகளை கேட்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி மேற்கு மண்டல அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த மக்கள் குறை தீர்க்கும் முகாமை தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். மேற்கு மண்டலத்திற்குட்பட்ட வார்டு எண் பதினஞ்சு முதல் பத்தொம்போது மற்றும் முப்பது, முப்பத்தேழு, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி நாலு உள்ளிட்ட வார்டு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், திருத்தங்கள், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், தண்ணீர் உபயோக கட்டண விகிதங்கள் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை வழங்கினார்கள். இந்த முகாமில் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது ஒரு வாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், இளநிலை பொறியாளர் சரவணன், உதவி ஆணையர் சேகர், மண்டல தலைவர் அன்னலட்சுமி, கோட்டுராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அளித்து அதில் வந்து உடனடியாக தீர்வு காணக்கூடிய மனுக்களுக்கு வந்து ஒன்று அல்லது இரண்டு நாட்களில் நம்ம கொடுக்குற மனுக்கள்லாம் வந்து நம்ம வந்து எஸ்டிமேட் போட்டு வச்சுட்டு ஃபண்டுக்கு நம்ம வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணுறதுக்கு நம்மளுடைய மண்டலத்தில் குறைதீர் முகாம் வந்து இன்றைக்கி நடக்க இருக்குது. இதில் வந்து கலந்து கொண்டிருக்கும் அளிக்க வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தபடியாக வந்து மேயர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் அதிகாரிகள் அவர்களே, மாமன்ற உறுப்பினர், அதாவது அந்த பகுதிக்கு உட்பட்ட பதினஞ்சு மாமன்ற உறுப்பினர் அவர்களே, இங்கே வந்திருக்கும் பெருந்தன்மையாக வந்திருக்கும் பொதுமக்களை, பத்திரிகையாளர் நண்பர்களும் வணக்கம். உங்களுக்கு ஏற்கனவே இந்த கூட்டத்துடைய நோக்கம், போன வாரம் நடத்தின வடக்கு மண்டலத்தில் கிட்டத்தட்ட நூற்றி ஒரு மனு, அதில் ஒரு நாற்பது உடனே ரெண்டு கொடுத்துட்டோம், ஸ்பாட்டில் முப்பத்தஞ்சு கொடுத்தாச்சு. சாலையும் காண மண்டல ஆஃபீஸில் தான் நீங்கள் எல்லா வேலைக்கும் வருவீங்க. அந்த வர்றதுனால இப்போ அது ஒரு ஈஸியாக இருக்குது. இது நீங்கள் வா மைக்கை கொஞ்சம் கொடுங்களேன், அதான் உங்களுக்கு. சரிங்க, ஆ நன்றி. ஆமாம், ஏற்கனவே உரம் இருக்கும்ல உங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.